ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைக்கு நாங்கள் வந்து VS பிளாக்கில் பேசிக்கில் டெய்லரிங் கிளாஸ் ஒவ்வொரு ஒரு பகுதியாக பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் வந்து அதாவது நெக் வகையில் தான் நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து போட் நெக். இந்த போட் நெக் வந்து இப்போ அதாவது ரெண்டிங்காக மிகவும் ஒரு அழகாக எல்லோருமே கூட தைச்சு போட்டு கொண்டிருக்கிறோம். மிகவும் அழகாக இருக்கும். அதாவது எங்கள்ட சாரி ப்ளவுஸ்கள்ண்டான, சுடிதார்களுக்குண்டான, ஃப்ராக்குகளுக்குண்டான மிகவும் அழகாக இருக்கும் இந்த போட் நெக்கு. வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எப்படி போட் நெக் வெட்டி தைக்கிறேன்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம் கட்டிங் எடுத்து. அதே நேரம் என்னுடைய இந்த VS பிளாக்குக்கு இப்போ புதிதாக வாரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, கட்டாயமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏனெண்டா அது ஒரு வகையில் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் அதாவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும்போது உண்மையில் அவர்களுக்கும் இது பிரியோசனமான ஒரு கிளாஸாக இருக்கும். அவர்களும் வீட்டிலிருந்து ஒரு சிறு கை தொழில் செய்வோம் என்று சொல்லி இணைத்து கொண்டிருக்கிற பெண்களுக்கு உண்மையில் அதாவது சிறு கை தொழிலாவது செய்யணும், என்ன செய்யலாம் என்று சொல்லி யோசித்து கொண்டிருக்கிற பெண்களுக்கு, அதாவது ஒரு வழியுமே எங்களுக்கு இல்லையேன்னு சொல்லி அதாவது சிந்தித்து கொண்டிருக்கிற பெண்களுக்கு இது ஒரு வகையில் அதாவது அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அவர்களும் டெய்லரிங்கை படித்து அவர்களும் அதன் மூலம் நல்லொரு நிலையை அடைவார்கள் என்றது என்னுடைய நம்பிக்கை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள் போகலாம். இன்றைக்கு நாங்கள் தைக்க போகிற இந்த போட் நெக்குக்கு நான் வந்து அதாவது லைனிங் கிளாத் எடுத்திருக்கிறேன். இந்த லைனிங் கிளாத் வந்து நாங்கள் அதாவது எங்களுக்கு 2 பீஸ் தேவைப்படுது லைனிங் கிளாத்து. அதாவது 2 பீஸ் லைனிங் கிளாத் எங்களுக்கு தேவை. அடுத்ததாக பார்ப்போமாக இருந்தால் நான் இந்த லைனிங் கிளாத்துக்கு ஏற்ற கலரிலேயே நான் நூல் எடுத்திருக்கிறேன். நான் முதலே சொல்லியிருக்கிறேன், நீங்கள் டெய்லரிங்கு படிக்க போகிறேன்னு சொல்லி முடிவெடுத்துட்டா, அதாவது நாங்கள் டெய்லரிங் தான் வருங்காலத்தில் நாங்கள் செய்ய போகிறோம் ஒரு கைத்தொழிலான்னு சொல்லி நாங்கள் முடிவெடுத்துட்டா, அதுக்கு பிறகு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நூல் கட்டைகள் நாங்கள் வேடி சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து இந்த லைனிங் கிளாத்துக்கு ஏற்ற கலரிலேயே நான் நூல் எடுத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லை, 10ஆம் நம்பர் ஊசி, இந்த குண்டு பின் எங்களுக்கு தேவைப்படுது. வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் நாங்கள் எப்படி இந்த போட் நெக் வெட்டி தைக்க போகிறோம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மிஷன் டேப்பும் எங்களுக்கு இதில் தேவைப்படுது.
இப்போ நாங்கள் வந்து இந்த லைனிங் கிளாத்தை நாங்கள் வந்து அதாவது சரிசமனாக மடிக்க வேணும். அதாவது இப்படி சரிசமனாக நாங்கள் முதல் லைனிங் கிளாத்தை மடிப்போம். மடிச்சிட்டு நாங்கள் அடுத்த லைனிங் கிளாத்தையும் அதே மாதிரியே மடிப்போம். மடிச்சிட்டு இப்படி நடுவாக நாங்கள் வச்சுட்டு இப்படி நடுவாக வச்சுட்டு இதில் நாங்கள் வந்து குண்டு பின் நாங்கள் ஃபிட் பண்ணணும். ஏனென்றால் இதில் வந்து அந்த அதாவது எங்களை இந்த லைனிங் கிளாத் வந்து அங்கால இஞ்சால விலகாதபடி இருக்கும். அதான் நடு சென்டரில் வச்சுட்டு நாங்கள் இதில் ஃபிட் பண்ண வேணும். அதே மாதிரி இதில் இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைனிங் கிளாத் வந்து சரிசமனாக இருக்குது. இந்த ரெண்டு லைனிங் கிளாத்து இனி நாங்கள் வந்து இது இந்த அளவீடுகளை பார்ப்போம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த அளவீடுகளை பார்க்கலாம். இதில் வந்து நான் இப்போ வந்து அதாவது அகலம் வந்து 2 இன்ச்சு எடுக்கிறேன். அதாவது அகலம் வந்து 2 இன்ச்சு எடுக்கிறேன். அகலம் 2 இன்ச்சு எடுக்கிறேன். இதில் வந்து நான் அதாவது வந்து நாங்கள் அரை இன்ச்சு நாங்கள் கீழுக்காக மார்க் பண்ணாங்க. அந்த அரை இஞ்சிலேருந்து தான் நாங்கள் கீழுக்காக எடுக்க போகிறோம். இதில் நான் வந்து அதாவது 1 இன்ச்சு எடுக்க போகிறோம்.
அதாவது நீளம் கூடுதலாகவும் அகலம் குறைவாகவும் நீங்கள் எடுக்க வேணும். ஒரு சாரி ப்ளவுஸ் எடுப்பீங்கன்னா சாரி ப்ளவுஸுக்கு வந்து நீங்கள் நீளம் அதாவது குறைவாக எடுக்கணும். நார்மலாக நீங்கள் பார்க்க போனீங்கன்னா 3லிருந்து 4 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் இந்த நீளம் எடுக்கலாம். அதே நேரம் வந்து அகலம் உங்களோட ஷோல்டர் அகலத்துக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம். அதே நேரம் வந்து ஷோல்டரும் வந்து நீங்கள் சின்னதாகத்தான் எடுக்கணும். அதாவது 2 இன்ச்சு 2.5 இன்ச்சில் நீங்கள் ஷோல்டரும் சின்னதாக எடுக்கணும். அதே நேரம் வந்து ஷோல்டர்லேருந்து அதாவது அகலம் அதாவது அகல பகுதி எடுக்கிறதும் வந்து நீங்கள் குறைச்சி தான் எடுக்கணும். 3 இல்லாட்டிக்கு 4 இன்ச்சு எடுக்கலாம். அப்படித்தான் நீங்கள் எடுத்து போட்டு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாருங்கள் நாங்கள் பார்க்கலாம்.
நேர்கோடு கீற போகிறேன். நேர்கோடு கீறிட்டு நாங்கள் வந்து இந்த எல் ஷேப்புக்கு நான் கீறி இருக்கேன். இந்த எல் ஷேப்பில் நாங்கள் கீறிட்டு இன்னொன்றை கவனிக்கணும். இதில் இருந்தும் அரை இஞ்சி நான் முன்னுக்காக எடுக்கிறேன். இதில் ஷோல்டர்லேருந்து கீழே நான் அரை இஞ்சி பதிச்சு எடுத்தேன். நான் அதே மாதிரி இங்கேருந்து நான் அரை இஞ்சி உள்ளுக்காக எடுக்கிறேன். இந்த உள்ளுக்காக எடுத்த இடத்துல தான் இப்படி தான் நாங்கள் வளைவு கீவு நாங்கள் எடுக்க வேணும். அப்படி எடுக்கும்போது தான் ஃப்ரெண்ட்ஸ் மிகவும் அழகாக இருக்கும் எங்கள்கிட்ட போட் நெக். அதாவது உங்களோட ஷோல்டர்லேருந்து, அதாவது அதே நேரம் நாங்கள் ஷோல்டரையும் கவனிக்கணும். ஷோல்டரும் வந்து சின்னதாகத்தான் வரும், பெருசாக வராது. அதாவது சின்னனாகத்தான் வெறும் ஷோல்டர் அகலமும் வந்து அதே நேரம் வந்து நீங்கள் எடுக்கிற இந்த நீளமும் வந்து குறைவாகத்தான் வரும். 2.5 3 இன்ச்சு தான் வரும். அதுக்கு கூடினா வடிவிருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இந்த கீவு எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி கீறுறேன்னு சொல்லி பார்ப்போம். நாங்கள் இதிலிருந்து இங்கே மட்டும் வரப்போகுது இந்த கீவு. இது வந்து நார்மலாக வந்து கீழுக்காக இப்படியே வந்து இந்த கீவு வரும். அதாவது லைட்டான ஒரு வளைவு கீவாக வரும். இதில் வந்து அதுக்கு பிறகு இங்கெல்லாம் நார்மலாக போகும். அதாவது இதில் அப்படியே லைட்டான ஒரு வளைவு கீவாக வரும். வளைவு கீவாக வந்து இப்படி இங்கெல்லாம் போகும். அதே மாதிரி இதில் வந்து இங்கால நார்மலாக போகும் மேலுக்கு. அதாவது இதிலிருந்து இப்படி லைட்டான ஒரு வளைவு கீவாக வந்து இந்த அரை இஞ்சியிலிருந்து இங்கால நார்மலாக போகும். அதே மாதிரி மேலுக்கும் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போட் நெக்கு எடுப்போம். உங்களுடைய ஷோல்டர் அளவீடு எடுத்து நீங்கள் அதிலிருந்து இந்த போட் நெக்கை மிகவும் அழகாக எடுக்கலாம். இது வந்து நான் நார்மலாக ஒரு கட்டிங் கீறி காட்டுறதுக்கு தான் நான் இப்படி எடுக்கிறேன். இதே இது வந்து நான் சாரி ப்ளவுஸில் நான் தைக்க உங்களுக்கு காட்டி தருவேன். அதே நேரம் வந்து சுடிதார் இதுகளுக்கெல்லாம் நான் தைக்க உங்களுக்கு நான் காட்டி தருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நாங்கள் இனி வந்து இந்த பகுதியை நாங்கள் அப்படியே கட் பண்ணுவோம். அதாவது இந்த போட் நெக் பகுதியை நாங்கள் கட் பண்ணுவோம். இதிலிருந்து நாங்கள் இந்த கீறினா அப்படி அதே நேருக்கே நாங்கள் அப்படியே கட் பண்ணி கொண்டு போகணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கட் பண்ணியாச்சுது. இப்போ ஒரு லைனிங் கிளாத்தை வந்து நாங்கள் வெளியில் எடுக்க வேணும். ஒரு லைனிங் கிளாத்தை இப்படி விரித்து பாருங்க. இப்போ பாருங்க இங்கே போட் நெக்கு வந்துட்டுது. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது போட் நெக்கு. மிகவும் அழகாக இருக்கும். நாங்கள் இதில் வந்து ஒரு பகுதியை வந்து நாங்கள் கட் பண்ண வேணும். அதாவது இதிலிருந்து ஒரு இஞ்சி இருக்கிற மாதிரி எடுத்துட்டு நாங்கள் தைக்கலாம். சுற்றி வர எங்களுக்கு ஒரு இஞ்சி இருக்குமா போல் எடுப்போம். நாங்கள் இதை கட் பண்ணுவோம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த போர்டு நெக்குக்கு நாங்கள் கட் பண்ணியாச்சு லைனிங் கிளாத்தை. இப்போ பாருங்க, நாங்கள் போர்டு நெக்குக்கு நாங்கள் கட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து நாங்கள் வந்து இனி தைக்கலாம். அதாவது 10ஆம் நம்பர் ஊசி எடுத்திருக்கிறேன். அதாவது இந்த அடிப்பகுதியில் நோட் போட்டிருக்கிறோம். இனி நாங்கள் வந்து இதில் பேக் ஸ்டிச் நாங்கள் தைக்க வேணும். தைக்க முதல் அதாவது 1 சென்டிமீட்டர் நீங்கள் இதில் அதாவது 1 சென்டிமீட்டர் சீம் விட வேணும். 1 சென்டிமீட்டர் சீமை நாங்கள் அப்படி சுற்றி வர நாங்கள் இதில் மார்க் பண்ணுவோம். அதே மாதிரி இங்கால சுற்றி வர 1 சென்டிமீட்டர் சீம் நாங்கள் இப்போ கீறியாச்சுது. கீறின பிறகு நாங்கள் இனி வந்து பேக் ஸ்டிச் நாங்கள் தைக்கணும். அதாவது பேக் ஸ்டிச் லைனிங் கிளாத்தை சரியாக வையுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நாங்கள் இனி வந்து பேக் ஸ்டிச் நாங்கள் தைக்கலாம். பேக் ஸ்டிச்சுன்றது பின்னுக்கும் முன்னுக்கும் ஒரே மாதிரி தையல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதைத்தான் நாங்கள் பேக் ஸ்டிச்சுன்றோம். அதாவது தையல் மிஷினில் நாங்கள் தைக்கும்போது எப்படி பின்னுக்கும் முன்னுக்கும் வருமோ அதே மாதிரி வாரதான் பேக் ஸ்டிச்சுன்றோம். இப்படி நாங்கள் தொடர்ந்து நாங்கள் தைச்சு கொண்டு போகலாம். பாருங்கள், தைச்சிட்டு பார்க்கலாம். சின்ன சின்னதாக தையுங்க ஃப்ரெண்ட்ஸ், பெருசு பெருசாக தைக்காதீங்கள், சின்ன சின்னதாக தையுங்கள். டைம் எடுத்தாலும் நீங்கள் அதுக்கேற்றாற்போல் சின்ன சின்னதாகவே தைச்சு கொண்டு போங்கள். ஏனென்றால் நாங்கள் இனி வந்து அந்த நெக் பகுதி மேலுக்கு அதாவது சீம் பகுதியால் நாங்கள் கட் பண்ணும்போது எங்களுக்கு மிகவும் ஒரு அழகாக இருக்கும். அதே நேரம் வந்து நாங்கள் அதாவது நல்ல சின்ன சின்னதாக தைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அதாவது பேக் ஸ்டிச்சை இப்போ பாருங்க, நான் தைச்சு கொண்டு போகிறேன். சின்ன குட்டி குட்டியாக தைச்சு கொண்டு வாருங்கள். மிஷினில் நாங்கள் மாதிரி தான் நாங்கள் இதுலையும் நாங்கள் தைச்சு கொண்டு போகணும். தைச்சிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த போர்டு நெக்கு நாங்கள் வடிவாக நாங்கள் தைச்சி முடிச்சிட்டோம். பேக் ஸ்டிச் நாங்கள் தைச்சிருக்கிறோம். பின்னுக்கும் முன்னுக்கும் ஒரே மாதிரி தான் வரும். ஈவனாக உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும். ஈவனாக ஒரே மாதிரி தான் வரும். நாங்கள் இனி வந்து இந்த சீம் பகுதியை நாங்கள் கட் பண்ண வேணும். பாருங்கள் பார்க்கலாம். சீம் பகுதியை நாங்கள் 1 சென்டிமீட்டர் விட்டு இந்த சீம் பகுதியை நாங்கள் கட் பண்ண வேணும். கவனிச்ச ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னா நூல் கட் பண்ணாமல் நீங்கள் கட் பண்ண வேணும். அந்த நூலுக்கு முன்னுக்காக இருக்கு கட் பண்ண வேணும். மிகவும் ஆறுதலாக கவனமாக பார்த்து கட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் ஃபர்ஸ்ட் நாங்கள் கட் பண்ணியாச்சு. கட் பண்ண பிறகு நாங்கள் அதாவது பார்த்தா இப்படித்தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த நூலுக்கு பின்னுக்கு தான் நான் கட் பண்ணியிருக்கிறேன். அதாவது இந்த நூல் பகுதிக்கு பின் பகுதியெலாம் நான் கட் பண்ணியிருக்கிறேன். இனி நாங்கள் வந்து இப்படியே திருப்பி எடுக்க வேணும். அதாவது இப்படி நாங்கள் திருப்பி எடுக்க வேணும். திருப்பி எடுத்துட்டு நாங்கள் இப்படி அழுத்த வேணும் ஃப்ரெண்ட்ஸ். அழுத்தினா நல்ல ஒரு நீட்டாக வரும். பின் பகுதியை பார்த்தா இப்படி தான் வரும். நல்ல வடிவாக அழுத்தி நாங்கள் எடுக்க வேணும். இப்போ பாருங்கள், மிகவும் அழகாக வந்துட்டு இந்த போர்டு நெக்கு. இனி நாங்கள் வந்து படிமான தையல் போட வேணும். வாருங்கள் பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து படிமான தையல் போட வேணும். இந்த படிமான தையல் போடுறதுக்கு நான் வந்து இந்த அதாவது உள்பகுதியில் இந்த அதாவது நீடில் விட்டு எடுத்து அதிலேருந்து நான் அதாவது தையல் போட்டு கொண்டு வர வேணும். கட்டாயமாக நாங்கள் படிமான தையல் நாங்கள் போட்டால் தான் அந்த நெக் வந்து நல்ல ஒரு படிமானமாக இருக்கும், அழகாகவும் இருக்கும் பார்க்கும்போது. அதனால் நீங்கள் நெக் வகையில் நீங்கள் தைக்கும்போது நீங்கள் படிமான தையல் அதாவது படிமான தையல் கட்டாயமாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதாவது நாங்கள் இந்த தைக்கிற பகுதி வந்து முன்பகுதிக்கு தெரியாது, தெரியாமல் தான் இருக்கும் இந்த நூல் வந்து. அதாவது நாங்கள் தைக்கிற இந்த நீடில் குத்துறது எல்லாம் வந்து சீமோட சேர்ந்து தான் வரும். சீமையில தான் இந்த நீடில் வந்து குத்தி நாங்கள் நூல் எடுக்க வேணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த முன்பகுதிக்கு தெரியாது, அதாவது நல்ல பகுதியில் தெரியாது நூல் வந்து. நாங்கள் இந்த அதாவது இந்த நல்ல பகுதிக்கு படிமான தையல் தெரியாது. இங்கால நீங்கள் பார்ப்பீங்கன்னா படிமான தையல் அப்படியே தெரியும் நாங்கள் தைக்கிறது. பாருங்கள், இனி தைச்சு முடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த நான் வந்து இதில் படிமான தையல் போட்டிருக்கேன். முதல் நாங்கள் தைச்சது பேக் ஸ்டிச்சு, அதுக்கு பிறகு நான் படிமான தையல் போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்க, படிமான தையல் போட்ட பிறகு மிகவும் அழகாக இருக்கிறது இந்த போட் நெக்கு. இனி நாங்கள் வந்து இந்த லைனிங்கில், அதாவது இந்த பப்பிங் பகுதியை நாங்கள் திரும்பவும் நாங்கள் மடிக்கணும். மடிச்சிட்டு நாங்கள் அதாவது இந்த பகுதியை இப்படி மடிக்க வேணும். மடித்து நாங்கள் அப்படியே சுற்றி வர நாங்கள் அதாவது தைக்க வேணும். இதுக்கு நாங்கள் இனி தைக்க போகிற தையல் வந்து அதாவது உள் நூலோடல். இந்த உள் நூலோடலை மிகவும் நீட்டாக நாங்கள் தைக்கணும். வாருங்கள் பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் வந்து ஹெமிங்கும் தைக்கலாம். நான் உள் நூலோடெல்லாம் தைக்க போகிறேன். ஏன்டா மிகவும் அழகாக இருக்குமென்றதால் நான் உள் நூலோடெல்லாம் நான் தைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விரும்பினா நீங்கள் ஹெமிங்கும் தைக்கலாம். இதே நேரம் வந்து உள் நூலோடலும் நீங்கள் விரும்பினா தைக்கலாம். அதாவது உள்பகுதியால் நாங்கள் நூல் உள்பகுதியால் நீடில் எடுத்து நாங்கள் இதில் தைக்கணும். அதாவது கீழ்ப்பகுதி ஒரு 2 இல்லாட்டி 3 நூல் எடுக்குமா போல் இருக்க வேணும்.
இப்போ பாருங்கள், நான் வந்து இவ்வளோ தைச்சிருக்கிறேன். இந்த தைச்ச பகுதியை நீங்கள் பார்ப்பீங்கன்னா அந்த சின்ன சின்ன குட்டு குட்டாகத்தான் தெரியுது, வெளியில் பெருசாகவே தெரியலை. உங்களுக்கு பார்க்க தெரியும், இப்படி கிட்டவா பார்க்க தெரியும் பாருங்கள். அதாவது இந்த தைச்ச இடமே பெருசாக தெரியலை. அதே மாதிரி தான் நீங்கள் உள் பகுதியிலையும் சின்ன சின்ன டாட்ஸ் டாட்ஸாகத்தான் இருக்குது. மிகவும் அழகாக இருக்குது. இதே இது வந்து நீங்கள் ஹெம்மிங்கும் நீங்கள் இதில் தைக்கலாம். ஹெம்மிங் தைக்கும் போதும் அந்த நூல் தான் வெளியில் தெரியும். அதாவது நீங்கள் இந்த வெளிப்பக்கமாக தெரிஞ்சிங்கன்னா இதில் டாட்ஸ் மாதிரி தான் தெரியும். நீங்கள் உள்பகுதியால் பார்த்தீங்கன்னா அந்த நூல் நாங்கள் ஹெம்மிங் தைக்க எடுத்த நூல் தான் தெரியும். இதில் வந்து நூல் எதுவுமே வெளியில் தெரியாது. இப்போ பாருங்க, இந்த ரெண்டுக்கும் வித்தியாசத்தை மிகவும் அழகாக இருக்குது. உங்களுக்கு விரும்பினா நீங்கள் ஹெம்மிங்கை தைக்கலாம். அதே நேரம் வந்து இந்த உள்நூலோடலையும் நீங்கள் தைக்கலாம். மிகவும் அழகாக இருக்கும். நாங்கள் இந்த மடிக்கிற பகுதிக்குள்ளே தான் இந்த நூல் வந்து நாங்கள் ஓடி தைக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி வந்து முழுக்க தைச்சிட்டு நாங்கள் பார்க்கலாம். நீங்கள் கூட நெக் மாடல்கள் நீங்கள் தைக்க நீங்கள் இப்படி தைப்பீங்கன்னா உண்மையில் மிகவும் அழகாக இருக்கும். எந்த நெக்காக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இதே மாதிரியே தைக்கலாம். அதாவது கையால் தைக்கும் போது நாங்கள் இப்படி தைக்கலாம். அதே இது நீங்கள் மிஷினில் தைக்கிறேன்னா நீங்கள் லைனிங் கிளாத்தோட சேர்த்து தான் நீங்கள் தைக்க போகிறீங்க. அப்படிக்க மிகவும் அழகாக இருக்கும். அதை வந்து அதாவது எங்கண்ட நல்ல துணியில் தெரியாது, லைனிங் கிளாத்தெல்லாம் நாங்கள் மடித்து தைக்கணும். நான் அதெல்லாம் வந்து உங்களுக்கு மிஷினில் தைக்கும் போது நான் ஃபுல்லாக நான் காட்டி தருவேன், எப்படி எப்படி தைக்கிறேன்னு சொல்லி, என்ன மெத்தடுகளில் நாங்கள் தைக்கலாம்னு சொல்லி எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். இது நாங்கள் வந்து இப்போ கையால் தைக்கிறது. அதே நேரம் வந்து நாங்கள் லைனிங் கிளாத்து நாங்கள் போடாமல், அதாவது நாங்கள் லைனிங் கிளாத் இல்லாமல் நாங்கள் தைக்க நாங்கள் இப்படி தான் நாங்கள் தைக்க வேணும் நார்மலாக. நாங்கள் இனி ஃபுல்லாக தைச்சிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிகவும் அழகாக இந்த போர்ட் நெக் நாங்கள் தைச்சிட்டோம். அதாவது பின்பகுதி இப்படித்தான் இருக்கும், முன்பகுதி இப்படித்தான் இருக்கும். அதாவது பின்பகுதியில் நீங்கள் பார்ப்பீங்கன்னா மிகவும் அழகாக இருக்குது பாருங்கள். இந்த நாங்கள் இந்த நூலோடி நாங்கள் உள் நூலோட நாங்கள் தைச்சது கொடுத்தே அந்த வெளியில் தெரியாதபடி இருக்குது. மிகவும் அழகாக இருக்குது. அதே மாதிரி தான் படிமான தையலும் மிகவும் அழகாக போட்டிருக்கிறோம். நீங்கள் படிமான தையல் போடைக்க நீங்கள் கவனிக்க வேணும். அதாவது நீங்கள் கவனிக்க வேணும். இதில் இந்த பேக் ஸ்டிச் நாங்கள் தைச்சதை நாங்கள் திருப்பின பிறகு நாங்கள் தைக்கும் போது இந்த படிமான தையல் அதுக்கு மேலே தான் வரும். அதாவது கீழே நீங்கள் பதிச்சும் தைக்கக்கூடாது, மேலுக்கு உயர்த்தியும் நல்லா தைக்கக்கூடாது. அந்த விளிம்பொட்டவாகத்தான் வரப்போகுது. இப்படி நாங்கள் தைக்கும் போது தான் இந்த படிமான தையல் பாருங்கள் மிகவும் அழகாக இருக்கும். அதே நேரம் வந்து இந்த படிமான தையல் வெளியில வரக்கூடாது, அதையும் நாங்கள் கவனிக்க வேணும்.
அதாவது உன்னிப்பாக கவனித்து தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏனென்றால் நான் பேசிக்கிலேருந்து உங்களுக்கு விளங்குற மாதிரி தான் நான் சொல்லி கொடுத்து கொண்டு போகிறேன். அதாவது நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு, அதாவது நான் இங்கே கொஞ்சம் பிள்ளைகள் எடுத்து கிளாஸ் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறேன். அவர்களுக்கு நான் எப்படி நான் சொல்லி கொடுக்குறேனோ அதே மெத்தடில் தான் நான் உங்களுக்கும் சொல்லி தந்து கொண்டிருக்கிறேன். மிகவும் கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்காது. அதனால் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது அந்த நாங்கள் சொல்லித்தர சில சில விடயங்கள் அதெல்லாம் அப்படியே நீங்கள் விடுபட்டு போடும். அதனால் நீங்கள் விடாமல் தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், மிகவும் அழகாக தைச்சிருக்கிறோம். இந்த முன்பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது சின்ன சின்ன டாட்ஸ், அதாவது நான் இந்த லைனிங் அதாவது இந்த லைனிங் கிளாத்லேருந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நூலாகத்தான் நான் எடுத்து அந்த உள் நூலோட தைச்சிருக்கிறேன். பாருங்க, மிகவும் அழகாக இருக்குது. வெளியில தெரியவே இல்லை. நாங்கள் தைச்சேன்னு சொல்லி அந்த வெளியில தெரியாத மாதிரி தான் நான் தைச்சிருக்கிறேன். மிகவும் அழகாக இருக்குது. இதே இது வந்து நீங்கள் சாரி ப்ளவுஸுக்கு தைப்பீங்கன்னா நீங்கள் லைனிங்கோட சேர்த்து நீங்கள் அதாவது மிஷின்லேயே தைக்கலாம். நான் அதெல்லாம் உங்களுக்கு எப்படி தைக்கிறேன்னு சொல்லி என்ன மெத்தடில் தைக்கிறேன்னு சொல்லி எல்லாம் நான் காட்டி தருவேன். மிகவும் அழகாக தைச்சிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், போட் நெக்கு மிகவும் அழகாக இருக்குது. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் அதாவது இப்போ நீங்கள் அளவெடுத்து நீங்கள் எல்லாம் தைப்பீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ப்ளவுஸ் தைக்க நான் சொன்ன அந்த மெத்தடில் நீங்கள் தைச்சு பாருங்கள், உண்மை மிகவும் அழகாக வரும். இப்போ பாருங்கள், போட் நெக்கு மிகவும் அழகாக இருக்குது. வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். நாங்கள் இனி வந்து இந்த டெய்லரிங் காப்பியில் நாங்கள் ஃபிட் பண்ணுவோம். பாருங்கள், பேசிக்கில் நாங்கள் நிறைய பகுதி நாங்கள் இப்போ பார்த்து கொண்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் நோட்ஸுகள் எல்லாத்தையும் கொஞ்சம் திருப்பி திருப்பி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் இனி வந்து இந்த பாட் நெக்கை நாங்கள் இதில் இப்படியே ஃபிட் பண்ணி விடுவோம். இதில் எழுதி விடுங்கள் பாட் நெக்குன்னு சொல்லி. நாங்கள் இது என்னென்னத்துக்கு நாங்கள் இந்த பாட் நெக் பாவிப்போம்டா, அதாவது சாரி ப்ளவுஸு, சுடிதார் வகை, அதே நேரம் ஃப்ராக் வகை எல்லாவற்றுக்குமே இந்த பாட் நெக்கு நாங்கள் தைப்போம். மிகவும் அழகான ஒரு நெக்காக இருக்கின்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள், நாங்கள் இப்போ அதாவது இன்றைக்குரிய வினாவுக்கு நாங்கள் போகலாம். இந்த போட் நெக் நான் தைக்கிறதுக்கு நான் எடுத்த அளவீடு, அதாவது நாங்கள் இந்த போட் நெக் தைக்கிறதுக்கு நீளம் எடுத்துட்டு வந்து கட்டாயமாக இந்த அளவு இந்த அளவுக்குள்ள எடுக்கணும்னு சொல்லி நான் சொன்னான். இதுக்கு மேலே எடுக்கக்கூடாதுன்னு சொன்னான். அப்போ அது எந்தெந்த அளவுன்னு சொல்லி நீங்கள் இதில் மார்க் பண்ணி விடுங்க. அதாவது இந்த போட் நெக் நாங்கள் தைக்கிறதுக்கு அதாவது நீளம் எடுத்தேன், அந்த நீளம் வந்து எவ்வளவு நான் எடுத்தேனான்னு சொல்லி, அதாவது இந்த அளவிலிருந்து இந்த அளவுக்குள்ளதான் இருக்கணும்னு சொல்லி சொன்னான்.
அந்த அளவு எந்த அளவுன்னு சொல்லி இதில் நீங்கள் கீழே கொமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை உன்னிப்பாக கவனியுங்கள். கவனிச்சாதான் உங்களால் இந்த நெக் மாடல்கள் எல்லாம் மிகவும் அழகாக தைக்க முடியும். நீங்கள் தச்சு பழகி, அதாவது பேசிக்காக நீங்கள் படிக்கும்போது இதெல்லாம் நீங்கள் தச்சு பழகிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு உங்களுக்கு மிகவும் ஈஸியானதாக இருக்கும் நீங்கள் தைக்கும் போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் இப்போ இதை ஃபிட் பண்ணி விடலாம். இப்போ பாருங்கள், நாங்கள் இதை ஃபிட் பண்ணிட்டோம். இதில் போர்ட் நெக்கண்டு எழுதி விடுங்கள். நான் கேட்ட வினாவுக்கு நீங்கள் விடை தாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வாருங்கள் VS விளக்குக்கு. உங்களுடைய அன்பினையும் ஆதரவுகளையும் தாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய அன்பும் ஆதரவும் இருந்தால் தான் இந்த வீடியோ என்னால் தொடர்ந்து மிகவும் சக்ஸஸாக நான் போட்டு கொண்டிருக்க முடியும். உண்மையில் சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் கமெண்ட் செய்கிறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க. உண்மையில் அவ்வளோத்துக்கு அவ்வளோ எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. தொடர்ந்து உங்களுடைய அன்பும் ஆதரவுகளையும் எதிர்பார்க்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி வந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.